வணக்கம். வள்ளலார் வள்ளுவர் வட்ட நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் புறநானூற்றில் நான்காவது பாடலை பார்க்க போகிறோம். சோழன் உருவப் பஃறேர் இளஞ்சேட் சென்னி பற்றிய பாடல். பாடியவர் பரணர். திணை வஞ்சி. இந்த பாடலை நான் முதலில் வாசிக்கின்றேன். இதில் மன்னனுடைய வாள், தாள், தோல், அவனுடைய குதிரை, அவனுடைய யானை ஆகியவை வர்ணிக்கப்பட்டு பிறகு அவனை பற்றிய தகவல் தரப்படுகின்றது. இந்த மன்னனை எதிர்த்தவர்களின் நாடு தாயில்லா குழந்தை பசிக்கு அழுவது போல எந்நேரமும் அரற்றிக் கொண்டும் அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருக்கும் என்பதுதான் இந்த பாடலின் கரு. அதாவது நீ பகைவனை ஆதரவற்றவனாக நிராதரவாக விட்டுவிடுவாய். உன்னுடைய பகை நாடுகள் மீண்டும் எழுந்து உன்னை எதிர்க்க துணிய மாட்டார்கள். அந்த நிலைக்கு நீ பகையை வேரோடும் வேரடி மண்ணோடும் அழித்து விடுவாய் என்பதுதான் இந்த பாடலின் முக்கிய கருத்தாகும். ஏன் இவ்வாறு ஒரு மன்னனை பற்றி பாடும்போது அவன் தன்னுடைய பகைவர்களை ஒட்ட அறுப்பேன் என்று கூறுகின்றான் என்றால், பகைவர்கள் மீண்டும் மீண்டும் தலையெடுத்து வந்தால் அது இந்த நாட்டு மக்களுக்கு அச்சத்தை தரும். அடுத்தது அந்த மன்னன் மீது, மன்னன் வந்து காவலன், அந்த காவலனுடைய காவல் பணி மீது அவர்களுக்கு ஐயம் ஏற்பட்டுவிடும். இவன் உண்மையாகவே நம்முடைய நாட்டை கண்ணும் கருத்துமாக காவல் காக்கின்றானா என்ற ஒரு அச்சம், ஐயப்பாடு ஆகியவை ஏற்படும். எனவேதான் மக்கள் மனதில் ஒரு நிலையான நல்ல நம்பிக்கையான எண்ணம் இருக்க வேண்டும் என்றால் மன்னன் தன்னுடைய பகைவர்களை வேரோடும் வேரடி மண்ணோடும் களைந்தெறிய வேண்டும். செங்கிஸ்கான் இந்தியாவுக்குள் வந்தபோது அன்று பிறந்த சிசுவை கூட கொன்றெறிந்தான் என்று பார்க்கின்றோம். ஏனென்றால் அவன் ஒரு 10-20 ஆண்டுகள் கழித்து இளைஞனாகும் போது அவன் என்ன செய்வான்? இந்த மன்னனை எதிர்த்து படை திரட்டுவான். எனவே ஒரு முள் செடியை களைந்தெறிவது போல முள் செடி சிறிதாக இருக்கும் போதே அதை களைந்தெறிய வேண்டும் என்று வள்ளுவர் கூறுவார். அது பகைவருக்கும் பொருந்தும். இந்த வகையில்தான் மன்னராட்சி நடைபெற்று கொண்டிருந்தது. இப்பொழுது சோழன் உருவ பக்ரேர் இளஞ்சேட் சென்னியை பற்றிய பாடல் பரணர் பாடியது. நான் புறநானூற்று பாடலை முதலில் வாசிக்கின்றேன், கேளுங்கள்.
வாள் வலந்தர மறுப்பட்டன, செவ்வானத்து வனப்பு போன்றன, தாழ் களங்கொள களல் பறந்தன, கொல் ஏற்றின் மறுப்பு போன்றன. இந்த நான்கு வரிகளை முதலில் பார்ப்போம். அவனுடைய வாள் வலந்தர மறுப்பட்டன. மறு என்றால் ஒரு அழுக்கு அல்லது ஒரு சுவடு, அந்த மாதிரி பொருள் கொள்ளலாம். மறு என்றால் ஒரு, இங்கு கரை, மறு என்றால் ஒரு கரை, வலந்தர என்றால் வெற்றி தர. அவனுடைய வாள், வீரவாள் அவனுக்கு வெற்றியை தருவதற்காக மறுபட்டன என்றால் கரைப்பட்டன, இரத்த கரைப்பட்ட வாள் அவனுடைய வாள். அதனால் செவ்வானத்து வனப்பு போன்றன, செவ்வானத்தின் சிவப்பு நிறத்தை கொண்டனவாக அவனுடைய வீரவாள்கள் இருக்கின்றன. அவனுடைய வீரவாள் செவ்வானத்தின் சிவப்பு நிறத்தில் இரத்த கரை படிந்து உள்ளது. காரணம், அவனுக்கு அந்த வாள் வெற்றி தந்துள்ளது. அடுத்தது தாள், அவனுடைய கால்கள். அவனுடைய கால்களில் களங்கொள களல் பறைந்தன. அவனுடைய கால்களில் அவை அந்த போர்க்களத்தில் நடந்து நடந்து அவனுடைய வீரக்கழல் அணிந்த கால்கள் பறை போல ஒலித்து கொண்டே இருக்கின்றன. அவனுடைய கால்களில் அணிந்துள்ள வீரக்கழல்கள் போர்க்களத்தில் நடப்பதனால் அல்லது போர் புரிவதனால், போர்க்களத்திலேயே அவன் இருப்பதனால் அவை ஒலித்து கொண்டே இருக்கின்றன, பறை போல ஒலித்து கொண்டே இருக்கின்றன. கொல் ஏற்றின் மறுப்பு போன்றன. அவனுடைய அந்த வீரமானது, அவனுடைய வாள், தாள் ஆகியவையெல்லாம் கொல்ல வரும் காளையின் கொம்புகளைப் போல் கூர்மையானவை. அப்படி என்றால் அச்சந்தரத்தக்கவை, மரணத்தை கொண்டு வருபவை. ஆக எதிரிகளுக்கு மரணத்தை பரிசாக அளிக்கின்ற மன்னனாக இவன் இருப்பதனால் அவனுக்கு காளை மாட்டின் கொம்புகளை போன்ற கூர்மை என்பது உவமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. தோல் துவைத்து அம்பின் துளை தோன்றுவ. தோல் என்றால் கேடயம். அவனுடைய வெற்றி கேடயம் அம்புகள் துளைத்து துளைத்து அங்கு அது எப்படி தோன்றுகின்றதென்றால் நிலைக்கு ஓரா இலக்கம் போன்றன. ஒரு நிலையில் ஒரு இலக்குக்கான ஒரு வட்டத்தை குறித்து வைத்துவிட்டு அந்த வட்டத்தை நோக்கியே அம்புகள் எய்யப்படும். அவ்வாறு அம்புகள் எய்யப்படும் போது அதில் பல துளைகள் விழுந்திருக்கும். இப்ப இந்த புல்ஸ் ஐன்னு சொல்லுவாங்க. ஒரு டார்கெட், ஒரு ரவுண்டு போட்டு வச்சுட்டு துப்பாக்கி சுடுறவங்க, கத்தி எறிகிறவங்க, அம்பு விடுறவங்க எல்லாம் பயிற்சி செய்யும் போது புல்ஸ் ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இலக்கு, ஒரு வளைய வளையமா இருக்கும், வட்ட வட்டமா படம் போட்டிருப்பாங்க, சிவப்பு மஞ்சள் பச்சைன்னு. அதுல எந்த இடத்துல அவங்க கரெக்டா எரியணும்னா அந்த புல்ஸ் ஐ அப்படின்னு சொல்ற அந்த நடு மைய புள்ளியில.
அப்படி எரியாம அதுக்கு சுற்றி இருக்கக்கூடிய வளையங்களில் எறிந்தால் அவர்கள் இன்னும் சரியாக பயிற்சி பெறவில்லை என்று பொருள். இவனுடைய கேடயமானது அந்த மாதிரி நிறைய இடத்துல துளைகள் விழுந்து விழுந்திருக்கு. ஏனென்றால் எதிரிகளுடைய பகை அம்புகள் அவன் மீது பாய்ந்த போது அவன் அந்த கேடயத்தினால் தடுத்தான். அப்போது கேடயம் அம்புகள் குத்தப்பட்டதனால் துளை விழுந்து பல துளைகள் கொண்டனவாக இருக்கின்றன. ஆக தோல் துவைத்து அம்பின் துளை தோன்றுவ, அம்பின் துளைகள் தோன்றுகின்றன. நிலைக்கு ஓரா இலக்கம் போன்றன. இது எப்படி இருக்கிறது என்றால், ஒரு நிலையில் வைத்துவிட்டு அதனை நோக்கி, அந்த இலக்கை நோக்கி எய்யப்படும் அம்புகளால் எவ்வாறு அந்த நிலையில் துளைகள் விழுந்திருக்குமோ அதுபோல காட்சி அளிக்கின்றன. மாவே, மா என்றால் இங்கு குதிரை. எரிபதத்தான் இடம் காட்ட, பகைவனை எரிகுவதற்காக அல்லது பகைவனை அழிப்பதற்காக அவன் இருக்கும் இடத்தை காட்ட வலப்பக்கமாகவும் இடப்பக்கமாகவும் அந்த குதிரையை மீது ஊர்ந்து செல்லும் ஏறி செல்லும் படைவீரன் குதிரைகளை வலப்பக்கமாகவும் இடப்பக்கமாகவும் திருப்புவான். அப்படி திருப்பும் பொழுது கருள் பொருத செவ்வாயான், கருள் என்றால் வாய்க்கூடு அல்லது முகத்தில் அணியப்பட்டுள்ள ஒரு கருவி. அந்த முகக்கருவி வந்து குதிரையினுடைய வாயினுடைய இரண்டு பக்கங்களிலும் உரசுகின்றது. அப்படி உரசும் போது அந்த கடவாய் பகுதியானது ரத்தம் கசிகின்றது. அந்த குதிரையை பிடித்திருக்கும் வீரன் குதிரையை வலப்பக்கமாகவும் இடப்பக்கமாகவும் திருப்பும் போது அது அணிந்திருக்கக்கூடிய அந்த முகக்கருவியானது அதனுடைய கடைவாயில் உரசி இரண்டு பக்கங்களிலும் உரசுவதால் ரத்தம் கசிந்து காணப்படுகின்றது. இந்த குதிரைகளை பார்க்கும்போது என்ன தோன்றுகின்றதென்றால் பரணருக்கு மான் அல்லது மரி எதுவாக இருந்தாலும் புலியானது தன்னுடைய இரையை கவ்வி எடுத்து செல்லும் போது புலி எங்கு கவ்வும்? மான் மரியினுடைய பிடரியை கவ்வும். அப்படி பிடரியை கவ்வி அது தூக்கி செல்லும் போது அந்த இரையினுடைய ரத்தம், பிடரியின் ரத்தம் இந்த புலியின் கடவாயிலிருந்து ஒழுகும். அப்படி ரத்தம் ஒழுகுகின்ற புலியை போல் காட்சியளிக்கின்ற குதிரைகள், ரத்தம் ஒழுகுகின்ற புலியை போல காட்சியளிக்கின்ற குதிரைகள் என்றால் புலியினுடைய வாயில் ஒழுகும் ரத்தமும் அதனுடைய இரையை அதன் பிடரியை கவ்வி எடுத்துச் செல்வதால் ஒழுகுகின்றது. இங்கு குதிரையின் முகக்கருவி அதனுடைய வலப்பக்கமும் இடப்பக்கமும் உரசுவதால் குதிரையின் வாயிலிருந்து ரத்தம் ஒழுகுகின்றது. ஆக மாவே எரிபதத்தான் இடம் காட்ட கருள் பொருத செவ்வாயான் எருத்து வவ்விய புலி போன்றன. எருத்து என்றால் பிடரி, இரையினுடைய பிடரி. மான் மறிக்குட்டி எதுவாக இருந்தாலும் அதனுடைய பிடரியை பிடித்து தூக்கி செல்லும் அல்லவா, அதனால் எருத்து வவ்விய, வவ்விய என்றால் கவ்விய, புலி போன்றன, புலியை போல் காட்சி தருகின்றன. அடுத்தது யானை.
களிரே கதவெறியா சிவந்து உராய். கதவுகள், எந்த கதவு? கோட்டை கதவுகளை முட்டி மோதி கோபத்தால் உராய் என்றால் அந்த கதவுகளை உராய்ந்து. நுதி மழுங்கிய வெண்கோட்டான். நுதி என்றால் நுனி, நுனி மழுங்கி போன வெண் கோடுகளை உடையன. இங்க கோடு என்பது தந்தம். யானையினுடைய தந்தங்கள் கோட்டை கதவுகளை முட்டி முட்டி, கோபமாக முட்டி முட்டி அதனுடைய நுனி மழுங்கி போயிருக்கிறது. நுனி என்பதுதான் இங்கு நுதி என்று தரப்பட்டுள்ளது. பொதுவாக நு என்ற எழுத்தில் தொடங்கும் சொற்கள் மிக அரிது என்போம். நாம் பெரும்பாலும் நுங்கு என்ற ஒரு சொல்லை பயன்படுத்துவோம். நுங்கு, நுடம், நுவல், நுவல் பொருள், நுதல், நுதி, நுனி ஆகிய பல சொற்கள் நு என்று தொடங்கும் எழுத்தில் உள்ளன. இந்த வெண்கோடுகள் அல்லது இந்த யானைகள், வெண் தந்தம் உடைய யானைகள், நுனி மழுங்கிய வெண் தந்தம் உடைய யானைகள் உயிர் உண்ணும் கூற்று போன்றன. உயிரை உண்ணுகின்ற கூற்றுவன் யமனை போன்றன. இந்த யானையின் முன் நின்றால் எவனுமே உயிர் பிழைக்க முடியாது. யானை வந்துவிட்டால் அந்த யானை எதிரியை கொன்றுவிடும். எனவே உயிர் உண்ணும் கூற்றுவனை போன்றன. கூற்றுவன் என்றால் யமன். ஆக வாள், அவனுடைய கால், அவனுடைய கேடயம், அவனுடைய குதிரை, அவனுடைய யானை, இந்த ஐந்தையும் பற்றி சொல்லியாகிவிட்டது. இனி அடுத்தது அந்த மன்னனை பற்றி, சோழ மன்னனை பற்றி சொல்ல வேண்டும். சோழ மன்னன் எப்படிப்பட்டவன் என்றால், நீயே அலங்குலை பரிவுளி பொலந்தேர் மிசை பொலிவு தோன்றி. அலங்குலை என்றால் குதிரையினுடைய தலையாட்டம். அது தலையாட்டம் என்று சொல்லக்கூடிய குதிரையினுடைய தலையில் மாட்டியிருக்கும் ஒரு அலங்கார கருவி. தலையாட்டம், பரி ஒளி, அந்த தலையாட்டம் அணிந்த குதிரைகளின் பூட்டப்பட்ட பொலந்தேர், பொலந்தேர் என்றால் பொன்னாலாகிய தேர்மிசை, குதிரைகள் பூட்டிய தலையாட்டம் அணிந்த குதிரைகள் பூட்டிய பொன்னாலாகிய தேரின் மிசை பொலிவு தோன்றி, நல்ல பொலிவுடன் நீ காட்சி அளிக்கின்றாய். அவ்வாறு பொலிவுடன் காட்சி அளிக்கும் போது மாக்கடல் நிவந்தெழுதரும் செங்காயிற்று கவினை மாதோ, மிகப்பெரிய கடலிலிருந்து எழுந்து தோன்றும் செங்காயிற்று கவினை மாதோ, செங்காயிறு போன்ற இயற்கை அழகும் பொலிவும் உடையவன். கவின் என்ற சொல் எப்போதுமே இயற்கை அழகுக்கு பயன்படுத்தப்படுகின்றது. ஆக கடலிலிருந்து தோன்றும், எழுந்து தோன்றும் செங்காயிறு போன்ற இளம் சூரியன் போன்ற இயற்கையான அழகு படைத்தவன், இயற்கையான முகப்பொலிவு உடையவன். இவன் தலையாட்டம் அணிந்த குதிரைகள் பூட்டிய பொன்னாலாகிய தேரின் மிசை தோன்றுகின்ற பொலிவு, அந்த காட்சி எப்படி இருக்கிறது என்றால் கடலிலிருந்து தோன்றும் இளம் சூரியனைப் போல, இளம் கதிரவனைப் போல இயற்கையான அழகுடன் காட்சியளிக்கின்றான். அடுத்தது அணையை ஆகன்மாரே, அவ்வாறு இருக்கும்போது தாயில் தூவா குளவி போல, தூவா என்றால் உண்ணாத, உணவு கிடைக்காத, தாயில்லாமல் அந்த பாலுக்கு அழுகின்ற, பசிக்கு அழுகின்ற குளவி போல, குழந்தை போல, ஓவாது கூவும் நின் உடற்றியோர் நாடே. நின் உடற்றியோர் உன்னோடு முரண்பாடு கொண்டவர்கள், உன்னை பகைத்து கொண்டவர்களுடைய நாடு எப்படி இருக்கும்னா ஓவாது கூவும், அது எப்பவும் ஓயாம அழுதுகிட்டே புலம்பிக்கிட்டே இருப்பாங்க அந்த நாட்டுல இருக்கிறவங்க. ஏன்? எப்படி? தாயில்லாத குழந்தை போல. தாயில்லாத குழந்தை பசிக்கு பசி அமர்த்த ஆள் இல்லாமல் எப்படி ஏங்கி ஏங்கி அழுமோ அதுபோல இந்த உன்னுடைய பகைவர்களின் நாடுகள், அங்கு வாழும் மக்கள் எப்போதும் சரியான உணவு கிடைக்காமல், சரியான இடம் இல்லாமல், பாதுகாவல் இல்லாமல் எந்நேரமும் பசியால் அழும் குழந்தையை போல அழுது கூவிக்கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் இந்த மன்னர்கள் பகைவனுடைய நாட்டில் வெள்ளை எள்ளை விதைத்து விடுவார்கள், கழுதையால் உழுது வெள்ளல் விதைத்து விடுவார்கள். அதுபோல செய்துவிட்டால் அதன் பிறகு அங்கு நெல் விளைய வாய்ப்பில்லை. நெல் விளையாது போனால் அது மருத நிலமாக இருக்காது, அங்கு மன்னராட்சி நடக்காது. ஏனென்றால் நிலம் என்ற உடைமை தோன்றியதே மருத நிலத்தில்தான். நெல் வேளாண்மை செய்த மருத நிலத்தில்தான். அது ஆற்றங்கரையின் அருகில் இருந்ததால் அங்கு நெல் வேளாண்மை செய்யப்பட்டது. அங்கு குடும்பம் தோன்றியது. குழந்தை, திருமணம், சொத்துடைமை, நில உடைமை, அதிக நிலம் வைத்திருப்பவன் அதிகாரம் மிக்கவன், அவனே பொருள் மிக்கவனாக இருந்தான். அதிக படைகளும் அங்கு அவனுக்கு கிடைத்தன. அதிகாரம் கொண்ட மன்னனாக உருவாகினான். எனவேதான் மருத நிலத்தின் தலைவனாக tholkapiyar வேந்தனை குறிப்பிடுகின்றார். மற்ற 4 நிலத்துக்கும் சேயோன் என்றும் மாயோன் என்றும் கொற்றவை என்றும் கூறியவர் மருத நிலத்திற்கு மட்டும் அவர் ஒரு மனிதனை குறிப்பிடுகின்றார். அவன் மன்னன் அல்லது வேந்தன். வேந்தன் என்றால், வேந்து என்றால் வலிமை, வலிமை மிக்கவன். அப்ப அந்த வலிமை எங்க இருந்து கிடைக்கும்? இந்த நிலத்திலிருந்து. நிலம் அதிகம் வைத்திருப்பவன், நெல் வயல்கள் அதிகம் கொண்டிருப்பவன் மன்னனாக கருதப்படுகிறான். ஆக அந்த நெல் விளையாமல் செய்துவிட்டால் அங்கு மக்கள் வாழ இயலாது. அப்ப மக்கள் உணவுக்காகவாது வேறு இடங்களை தேடி போய் நல்ல காடு கொன்று நாடாக்கி என்று கரிகால் சோழனை பற்றி பாடுகின்றார்கள் அல்லவா? அந்த கரடு முரடான நிலங்களை பண்படுத்தி அதனை உழுநிலமாக்கி பிறகு அங்கு நெல் விதைத்து உழுது பயிரிட்டு அங்கு ஒரு நகரத்தை உருவாக்குகிறார்கள். எனவே எதிரி நாட்டை சேர்ந்தவர்கள் ஓயாது கூவும் தாயில்லா குழந்தை போல ஏங்கி ஏங்கி அழுது கொண்டே இருப்பார்கள். இதுதான் இவனை பகைத்து கொண்டால் இதுதான் நடக்கும் என்று எச்சரிக்கையோடு சொல்கிறார் பரணர். மீண்டும் முதலிலிருந்து பாடலை ஒரு முறை வாசிக்கின்றேன், கவனித்து பாருங்கள்.
வாள் வலந்தர மறுப்பட்டன செவ்வானத்து வனப்பு போன்றன. உன்னுடைய வாள் உனக்கு வெற்றி தருவதற்காக இரத்தக்கரை படிந்ததாக இருக்கின்றது. அது சிவந்த வானத்தை போல் காட்சியளிக்கின்றது. தாழ் கலங்கி களங்கொள களல் பறைந்தன கொல்லேற்றின் மறுப்பு போன்றன. உன்னுடைய கால்களில் அணிந்திருக்கும் வீரக்கழல் போர்க்களத்தில் நடக்கும் போதெல்லாம் பறை போல ஒலித்து கொண்டே இருக்கின்றது. தோல் துவைத்து அம்பின் துளை தோன்றுவ. உன்னுடைய கேடயத்தில் அம்புகள் துளைத்து துளைத்து துளைகளோடு காணப்படுகின்றது. அந்த காட்சி நிலைக்கு ஓரா இலக்கம் போன்றன. குறிவைத்து பயிற்சி பெறும் அந்த குறியிடம் போல நிறைய துளைகளோடு காட்சி தருகின்றன. மாவே எரிபதத்தான் இடம் காட்ட கருள் பொருத செவ்வாயான். உன்னுடைய குதிரை அதனில் ஊர்ந்து வருபவன் வலப்பக்கமும் இடப்பக்கமுமாக குதிரையின் தலையை திருப்ப திருப்ப அதனுடைய முகக்கருவி அதன் வாயிலும் கன்னத்திலும் உரசி உரசி சிவந்து ரத்தம் கசிந்து கொண்டிருக்கின்ற காட்சி எருத்து வவ்விய புலி போன்றன. கருள் பொருத செவ்வாயான் எருத்து வவ்விய புலி போன்றன. தன்னுடைய இரையை பிடரியில் கவ்விக்கொண்டு நடக்கும் புலியானது அதனுடைய கடைவாயில் ஒழுகும் இரத்தத்தை போன்று அந்த குதிரைகள் காட்சி தருகின்றன. களிரே உன்னுடைய யானையானது கதவு எரியா சிவந்து உராய் நுதிமழுங்கிய வெண்கோட்டான் உயிர் உண்ணும் கூற்று போன்றன. உன்னுடைய யானை கோட்டை கதவுகளை கோபத்தோடு முட்டி முட்டி நுதி மழுங்கிய நுனி மழுங்கிய வெண்கோடுகளை அல்லது வெள்ளை தந்தங்களை கொண்டு உயிர் உண்ணும் கூற்று போல, உயிரை கொல்லும் கூற்றுவன் போல, யமனை போல காட்சி தருகின்றன. நீயோ அலங்குளை பரிவுளி பொலந்தேர் மிசை பொலிவு தோன்றி மாக்கடல் நிவந்து எழுதரும் செங்காயிற்று கவினை மாதோ. நீ தலையாட்டம் பொருந்திய குதிரைகள் பூட்டப்பட்ட பொலன் தேர், பொன்னாலாகிய தேர் பொலிவுடன் தோன்றும் காட்சி கடலிலிருந்து எழும் செங்காயிற்றின் இயற்கை கவினை ஒத்துள்ளது. அணையை ஆகன்மாறே தாயில் தூவா குளவி போல, தாயில்லாமல் எந்நேரமும் ஏங்கி அழும் குழந்தை போல ஓயாது கூவும் நின் உடற்றியோர் நாடே. உன்னுடைய நாடு, உன்னுடைய பகைவர்களின் நாடு, உன்னை எதிர்த்தவர்களின் நாடு, அந்த மக்கள் ஓயாது கூவும் என்றால் எப்போதும் ஏங்கி ஏங்கி அழுது கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு உண்ண உணவு கிடைக்காது. இவ்வாறு உன்னை எதிர்த்தவர்கள் எந்நேரமும் அழுது கொண்டு இருக்கின்ற ஒரு நிலையை உருவாக்குகின்ற நீ எப்போதும் வீரமும் வெற்றியும் உடையவன். உன்னுடைய வீரத்திற்கும் வெற்றிக்கும் உன்னுடைய வாள், தாள், குதிரை, யானை, கேடயம் ஆகியவை சாட்சி பகர்கின்றன. இதுதான் இந்த பாடலினுடைய கருத்து. வாசித்து பாருங்கள், பொருள் புரியும். நன்றி, வணக்கம்.